இந்த வருடம் செப்டம்பர் மாதம் நிகழவிருக்கின்ற சூரிய பெயர்ச்சி காரணமாக கன்னிராசி கன்னிலக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் மாறுதல்களும் உருவாகிறது என்பதை பற்றி துல்லியமாக தெள்ளத்தெளிவாக சற்று சுருக்கமாக பார்ப்போம். கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்கு அதிபதியாக உங்களுக்கு விரயாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை விட்டு விலகி ஜென்மராசிக்குள் நுழைவது என்பது பல்வேறு விதங்களில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், அலைச்சல்கள், பணிச்சுமைகள் போன்றவற்றை குறைக்கும். அது மட்டுமில்லாமல் சூரியன் ஞானகாரகரான கேதுவை விட்டு விலகுவது என்பது அற்புதமான தருணமாக கருதப்படுகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட ஆசைப்படுவதை விட பன்மடங்கு அதிக அளவிலான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பன்மடங்கு அதிக அளவிலான அதிர்ஷ்டயோகங்கள் உங்களுக்கு கிடைக்கப் போவது நிச்சயம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் நல்லபல வாய்ப்புகளும் நிச்சயமாகவே கன்னிராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான அருமையான மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நீங்கள் ஆசைப்படுவதை விட அதீதமாக கைகூடி வரக்கூடிய அருமையான நேரமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது. அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்த கிரகமாக உஷ்ணகிரகமாக சூரியன் இருக்கிறார். இப்படிப்பட்ட சூரியன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திலிருந்து உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் சூரியனின் அமைப்பு காரணமாக உங்களுடைய உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள், தொல்லைகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சிக்கல்கள், சிரமங்கள், கஷ்டநஷ்டங்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள் உங்களை விட்டு முழுவதுமாக விலகும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பல விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், மன உளைச்சல்கள், அலைச்சல்கள் இந்த நேரத்தில் குறைந்து மறையும். மதிநுட்பத்துடனும் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் அறிவு திறனோடும் பல விதங்களான காரியங்களை அதிவிரைவாகவும் துரிதமாகவும் துல்லியமாகவும் தைரியத்துடனும் செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய ஆற்றல்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் மிகவும் பலமாக கன்னிராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதை சூரியன் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற புதனும் சூரியனோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த நேரத்தில் இரண்டு மடங்கு அபரிவிதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக உண்டு. அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்த சூரியன் ஜென்மத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் அதிகாரம் ஆளுமையுடன் பல விதங்களான பணிகளை செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய அருமையான சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் அதிர்ஷ்டயோகங்களும் உங்களுக்கு நிறைய கிடைக்கிறது. நிச்சயமாகவே இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பம், வியாபாரம், தொழில், உத்தியோகம் என எப்பேற்பட்ட பணியாக இருந்தாலும் கண்டிப்பாகவே அருமையான அற்புதமான முடிவுகளை எடுக்கக்கூடிய அதிகாரமும் ஆளுமையும் பெற்ற சூரியனின் அமைப்பு காரணமாக பல விதங்களான முடிவுகளை திறம்பட கனகச்சிதமாக செம்மையாக கையாளக்கூடிய சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல அதிர்ஷ்டயோகங்களும் இந்த நேரத்தில் அதீதமாக உங்களுக்கு கிடைக்கிறது.
நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மனதில் துணிச்சலும் தைரியமும் வீரமும் விவேகமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். எனவே பல்வேறு விதங்களான பணிகளை துணிச்சலுடனும் தைரியத்துடனும் மிகச் சிறப்பாக செம்மையாக கணக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது. சமுதாயத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் உயரும். மாநில மத்திய அரசாங்கத்தின் தொடர்பான எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் அவற்றில் காரிய வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நேரத்தில் அரசாங்கத்திடம் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பல விதங்களான சலுகைகள் நிச்சயமாகவே இந்த வேளையில் சூரியனும் புதனும் சேர்க்கை பெற்று ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் வெற்றிகரமாக அமையும். நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் அரசாங்கத்திடமிருந்து நிச்சயமாகவே துளி அளவான சிரமங்களும் சிக்கல்களும் கஷ்டநஷ்டங்களும் சங்கடங்களும் இல்லாமல் எளிதாக கைகூடி வரக்கூடிய அருமையான தருணங்களாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டங்கள் அமைந்துள்ளது. பணவரவுகளை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய திறமைகளை அதிகப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்ட யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இதன் மூலமாக உங்களுடைய குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக மகிழ்ச்சிகரமாக இனிமையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் கன்னிராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தீராத நோய்கள் மிகப்பெரிய அளவிலான உடல் உபாதைகள் போன்ற உடல்நல தொந்தரவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். இந்த நேரத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எந்த பணியாக இருந்தாலும் அவற்றில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் சிரமங்கள் கஷ்ட நஷ்டங்கள் நெருக்கடிகள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்தை உயர்த்திக் கொள்ளக்கூடிய அதிர்ஷ்டயோகங்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உண்டு. வெகுகாலங்களாக உடல் சார்ந்த பல விதங்களான சிரமங்களை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு உடல்நல ஆரோக்கியத்தில் அபிவிருத்தி கிடைக்கும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றை கம்பீரமாகவும் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் அதிவிரைவாகவும் செய்து முடிக்கக்கூடிய அருமையான அபரிவிதமான ஆற்றல்களும் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் இந்த நேரத்தில் உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கடினமான தீர்க்கவே முடியாத இழுபறியாக இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல விதங்களான பணிகளை மிகச் சிறப்பானதாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களை சூரியன் அள்ளி கொடுக்கிறார். அது மட்டுமில்லாமல் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சிரமங்களையும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் உங்களுக்கு வளர்ச்சியோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் பணவரவுகளும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் சூரியன் வாரி வழங்குகிறார். இந்த தருணத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லாவிதமான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் போன்றவற்றிலிருந்து எவ்வாறு வெளிவருவது என்பதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் சூரியன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார்.
உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதற்கு அந்த குறுகிய வட்டத்திற்குள் சிந்திக்காமல் விசாலமாக சிந்தித்து பிரச்சனைகளுக்கு சிரமங்களுக்கு சிக்கல்களுக்கு பல்வேறு வழிகளில் தீர்வுகள் உண்டு என்பதை உணர்ந்து அறிந்து தெரிந்து கொண்டு அவ்வாறான பல்வேறு விதங்களில் முயற்சி செய்து அதற்கான தீர்வுகளை இனிதாக அதிவிரைவாக பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களையும் ஆற்றல்களையும் சூரியன் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்படக்கூடிய எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையில் மிகச்சிறந்ததாக அமைகிறது. இந்த தருணத்தில் சுறுசுறுப்பாக அதிவிரைவாக அறிவுத்திறனுடன் பல விதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கான ஆற்றல்களை சூரியன் உங்களுக்கு அள்ளி கொடுக்கிறார். எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் நிறைய கிடைக்கிறது. வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் சூரியனும் புதனும் சேர்க்கை பெற்று உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டு ராசிக்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்தை பலமாக பார்ப்பதால் இந்த நேரத்தில் எல்லாவிதமான சிரமங்களும் உங்களை விட்டு முழுவதுமாக விலகும். உங்களுடைய முன்கோபத்தை உணர்ச்சிவசப்படுதலை குறைத்து கொண்டு காலம் வலியது என்று கருதக்கூடிய விதத்தில் அவசரப்படாமல் நிதானமாக முடிவு எடுத்து எல்லாவிதமான பணிகளையும் வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். தன்னிச்சையாக செயல்பட்டு பல்வேறு விதங்களான பணிகளில் தோல்விகளை சந்தித்து கொண்டிருந்த நிலை மாறி மாற்றங்கள் ஏற்பட்டு அனுபவஸ்தர்களுடைய ஆலோசனை பெற்று பல விதங்களான பணிகளை கையாண்டு காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களையும் ஆற்றல்களையும் சூரியன் உங்களுக்கு அள்ளி கொடுக்கிறார். அதிகாரதோரணையில் எல்லாவிதமான பணிகளையும் மேற்கொள்ளாமல் அனைவரையும் அனுசரித்து பணிகளை செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் அதிர்ஷ்ட யோகங்களும் இந்த நேரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கிறது. உங்களுடைய குறிக்கோள்களை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும்போது கடுகடுவென்று இருப்பதை விட புன்முறுவலோடு அந்த பணிகளை செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற்று நகைச்சுவையின் முக்கியத்துவத்தை அறிந்து தெரிந்து உணர்ந்து கொண்டு புன்முறுவலோடு பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைய உண்டு. பிடிவாதகுணத்துடனில்லாமல் விட்டுக் கொடுத்த அனுசரித்து மிகச் சிறப்பாக செயல்படக்கூடிய அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. பன்மடங்கு அதிக அளவிலான அதிர்ஷ்ட யோகங்கள் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் சூரியனும் புதனும் சேர்க்கை பெற்று ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் ஏற்படக்கூடிய சூரிய புதாதிபத்யோகத்தால் அற்புதமான அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உண்டு. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு சூரியன் அள்ளிக் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தகட்ட உச்சநிலைக்கு கண்டிப்பாக செல்ல முடியும். கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகவும் ராஜயோகாதிபதியாகவும் இருந்து கொண்டிருக்கின்ற புதன் மிகவும் பலமாக உங்களுடைய ஜென்மராசிக்குள் உச்சபலம் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். புதன் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் புதனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசியாதிபதியான புதனோடு சேர்க்கை பெற்று இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் சூரிய புதாதிபத்தி யோகம் பலமாக ஏற்படுகிறது.
கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு சூரியனின் அமைப்பு காரணமாக இந்த நேரத்தில் பன்மடங்கு அதிக அளவிலான காத்திருக்கும் மகிழ்ச்சி கிடைப்பது நிச்சயம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுக்கு பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் அமைந்துள்ளன. கன்னிராசிக்காரர்களான உங்களைப் பொறுத்தமட்டில் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிநாதனாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய புத்திக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் ஜென்மத்தில் உச்சபலம் பெற்று ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டு இருப்பது உங்களுக்கு கூடுதல் சிறப்பு வாய்ந்த யோக பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அருமையான அற்புதமான காலகட்டமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது. இந்த நேரத்தில் சூரியன் பலமாக ஜென்மத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும்போது அவருடைய அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனும் சேர்க்கை பெற்று பயணிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு சாதகமானவராக இருந்து கொண்டிருக்கின்ற ராஜகிரகமான சூரியன் உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற புதனுடன் சேர்க்கை பெறுவது என்பது நிச்சயமாகவே இந்த நேரத்தில் சூரியனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சி அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. உங்களுடைய ராசிக்கு அதிபதியான புதனும் ஆட்சிபலம் பெற்று உச்சபலம் பெற்றிருப்பதால் பன்மடங்கு அதிக அளவிலான லாட்டரி யோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. சூரியன் மற்றும் புதன் போன்ற இரண்டு கிரகங்கள் சேர்க்கை பெற்று ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய களத்திரஸ்தானத்தை சூரியனும் புதனும் பார்வையிட்டு பலமுள்ளதாக மாற்றியமைப்பது சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டகரமான அமைப்பாக அமைந்துள்ளது. எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள், காரிய தாமதங்கள், தடைகள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளும் உடைத்தெறியப்பட்டு வளர்ச்சியோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நன்மைகளும் பணவரவுகளும் இனிதாக நிறைய கிடைக்கக்கூடிய அருமையான நேரமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தை கன்னிராசிக்காரர்களான நீங்கள் மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள சூரியனுக்கு உகந்த தினமாக இருக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். அது மட்டுமில்லாமல் தினந்தோறும் காலையில் சூரிய நமஸ்காரத்தை மேற்கொள்ளுங்கள்.